பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். வாங்கங்க, இன்னைக்கு நம்ம வாடிக்கையாளருக்காக என்னென்ன மீன்கள்லாம் அவங்களுக்கு பிடிச்ச மீன்கள் எடுத்திருக்கோம்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய வகையான புது மீன்கள் எடுத்திருக்கோம். பாருங்க, நம்ம டேபிள் ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ் தான் இருக்குது. அதுவும் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் வேணும்னா நம்ம beerich fish corner seven double five eight one zero four one zero ஃபோருங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம YouTube channel beerich fish corner subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கும் குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் வாங்க சொல்லுங்கள். நாங்கள் ஒன் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒன் ஹவரில் நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடல் இறாலில் இன்றைக்கி ஃப்ளவர் இறால் எடுத்திருக்கோம். நம்ம எப்போவுமே கடல் இறால் தாங்க எடுப்போம். நீங்கள் வளர்ப்பு இறால் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கடல் இறால் வாங்கும்போது அதில் வந்து புரதச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் நல்ல கவுண்டில் இருக்குது. அப்புறமா வெலை மீன்லேயே பெரிய வெலை மீன், அதுவும் தூண்டில் வெலை மீனுங்க. மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. ஒவ்வொரு மீனும் அரை கிலோ அறநூறு கிராம் அந்த சைஸில் இருக்குது. அப்புறமா மஞ்சப்பாறையிலேயே அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் உள்ள புது மஞ்சப்பாறை மீன். அந்த மீனை பார்த்தாலே உங்களுக்கு அதனுடைய ஃப்ரெஷ்னஸ் அண்ட் குவாலிட்டி தெரியும். அதே மாதிரி வெள்ளைப்பாறையில் பெரிய சைஸ் மீன் எடுத்துருக்குறோம். அப்புறமா சூரை இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோ முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய சூரை மீனை பாருங்கள் எவ்வளோ டெம்பராக இருக்குதுன்னு. அப்புறமா நெய் மீன் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிலோ சைஸு ஃப்ரெஷ்ஷான தூண்டில் நெய் மீனுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுலேருந்து துண்டு. அப்புறமா நெடுவா, இந்த நெடுவாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மஞ்ச மஞ்சவால் நெடுவாவில் மட்டும்தான் ஸ்கின் வந்து ஒயிட்டிஷாக இருக்கும். நம்ம வாடிக்கையாளருக்காக கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ சைஸு மஞ்சவால் நெடுவா எடுத்துருக்குறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா மஞ்சப்பாறை, இந்த மஞ்சப்பாறையுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ சைஸு மஞ்சப்பாறை, அதனுடைய துண்டு. தூசிப்பாறை இன்னைக்கு நேற்றைய விட நல்ல பெரிய சைஸு தூசி பாறைங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தூசி பாறைன்னு. அதுலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். கனவா, அதுவும் இன்றைக்கி ஊசி கனவா எடுத்துருக்குறோம். மஞ்சவால் நெடுவா, இந்த மஞ்சவால் நெடுவாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பெரிய மீனில் நம்ம துண்டு போடுவோம். இந்த மாதிரி பெரிய மீனில் துண்டு போடுவோம். இன்றைக்கி வந்து இது வந்து முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய மஞ்சவால் நெடுவா. துப்புவாழையில் ரெண்டு வகையான துப்புவாழை கொடுத்துருக்கோங்க. கிலோவுக்கு நாலு நிற்கக்கூடிய துப்புவாழை விலை குறைவாகவும், நல்ல பெரிய சைஸு துப்புவாழையும் இன்றைக்கி ரொம்ப விலை குறைவாக தான் கொடுத்துருக்கோம். மீனை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு துப்புவாழை. இந்த மாதிரி ரெண்டு வகையான சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். நெடுவாலையும் முழு மீன் அரை கிலோ அந்த சைஸில் மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ டெம்பராக இருக்குதுன்னு. இது வந்து வெலை மீனில் கிலோவுக்கு மூணு நிற்கிறது. இது வெலை மீனில் கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்குது. எல்லாமே தூண்டில் மீன் தான். நீங்கள் நம்மள்கிட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் நீட்டாக கட் பண்ணி தந்துடுவோம். அப்புறமா சாலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான பெரிய சைஸு சாலை வந்திருக்கு. நவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நல்ல பெரிய சைஸ் நவரங்க. எல்லாமே தூண்டில் நவரை. பார்த்தீங்களா?
பாருங்க, எல்லாமே தூண்டில் நவரை. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நவரை. அப்புறம் அயலை, கண்ணங்குளிச்சாலை ரெண்டுமே நல்ல பெரிய சைஸு, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதோட டெம்பர்னஸை பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா சுறா வந்திருக்கு. ஒரு கிலோ, முக்கால் கிலோ, ஒன்றரை கிலோ சைஸில் சுறா வந்திருக்கு. இந்த சுறா பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா இதனுடைய ஸ்கின்னை பீல் பண்ணி நாங்கள் நீட்டாக உங்களுக்கு போன்லெஸ்ஸாக கூட கட் பண்ணி தந்துடுவோம். மஞ்சப்பாறையில் குட்டி கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்குது. அதுவுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. இந்த பச்சை மீன் எல்லாமே தூண்டில் பிடிச்ச மீனுங்க. அதனால் இன்றைக்கி அதனால் எல்லா மீனுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒன் ஹவரில் நாங்கள் நீட்டாக கட் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.